ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இங்கே பாருங்க, இந்த ஒரு கோழி காலை எப்படி கவ்விக்கிட்டு வீட்டுக்குள்ளே தான் வந்து வச்சு திம்பானா. வெளியே உள்ளக்க வரக்கூடாதுன்னு கதவை சாத்தினா ஜன்னல் வழியா ஏறி வருவானா. அவங்க அம்மா கொண்டு வந்து தேடி எடுத்து கொடுத்துருக்கு. ஐயோ முடியலையே. இவனுக்கு ஃபர்ஸ்ட் காலையிலே இதை காமிச்சா இவன் திங்க மாட்டேன்ட்டான். ஏன்னா ஒருத்தவங்க வாயில வச்சாதான் இன்னொருத்தவங்களுக்கு சாப்பிடணும்னு ஆசை வரும். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, அதை பார்த்தீங்களா? ஏய் ஏய் ஏய், உள்ள வரக்கூடாது, வெளியிலே வச்சு தின்னு, வெளியிலே வச்சு தின்னு. வச்சு பாருங்க, வச்சு பாருங்க, வெளியில வச்சு தின்னு. ஏய், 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 விடு, விடு. எம்மா கீழே விழுந்துருமா. உட்காரு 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 உட்காரு. டேய், குட்டி குஸ்கா, இப்படி உட்காந்து தின்னுடா. ஏன்டா நீ பண்றே? நீ திங்க கூடாது, போ, தூக்கி போடு, தூக்கி போடாத, வேணாம். அது பிச்சிருவேன் வீட்டு உள்ள போய். டேய், டேய், பிச்சு, கம்மு. விடு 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 சர. ஏ வாங்குடி, வாயிலேருந்து வாயிலேருந்து வாங்கு, அல்லு வாங்க அல்லோ. ரெண்டுக்கு சண்டை, அதெல்லாம் கொடுக்க கூடாதான் அவனுக்கு. அதனால வந்து அவங்க அம்மா கொண்டு வந்து அவன்கிட்ட கொடுக்கவும், எனக்கு தான் எங்க அம்மா கொடுத்தாங்க, நான் உனக்கு கொடுக்க மாட்டேன், உனக்கு நான் அப்பயே கொடுத்தேன்னே வேணான்னு சொன்னேன். அவன் பாரு கொடுக்க மாட்டேங்கிறான் அவனுக்கு. இதால திங்க முடியுமா அந்த கோழிகளை? பருந்து கொண்டு வந்து போட்டிருக்குது. ஏம்மா சரியான சேட்டைப்பா இந்த கருப்பன். பார்க்கத்தான் ஒன்றும் தெரியாத மாதிரி இருக்கான், திங்கிறதுல வேட்டையாடி திங்கிறதுல பயங்கரம் போல. ம் ம் கட் பண்ணி தருவாடா, திங்கிறீங்களாடா? அதை பார்த்தாவே எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு. இதை நான் கட் பண்ணி வேற கொடுக்கணுமா? முடிஞ்ச வரைக்கும் வேட்டையாடி சாப்பிட்டு பாருங்க. திங்க மாட்டானுங்க, கடைசியில் விளையாடிட்டு தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். போ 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 போ. ம் நீ இருக்கிறது அந்த கோழிக்கால் சைஸு கூட உன் காலு கிடையாது, நீ கோழிக்கால் திங்கிற, உருட்டிக்கிட்டு தான் அலைவ, உன்னால சாப்பிட முடியாது. எப்பா தாங்க முடியலப்பா அட்டகாசம். அந்த பிள்ளைய பாருங்க, பாவமா பார்த்துக்கிட்டு இருக்குது. ஏன்லாம் ஒரு அம்மாவா, அவன் ஒரு ஆளு ஊட்டி அவன் திங்கிறானா, விளையாடிக்கிட்டு இருக்கான் உட்காச்சி, பொம்மை கால் மாதிரி வச்சு விளையாடிட்டு இருக்கான். வீட்டுக்குள்ள கொண்டு வந்து வச்சு திங்கணுமா அதை? என்ன அட்டகாசம். ஏம்மா சாமி முடியலடா.